நாட்டில் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள புதிய பதவி தொடர்பில் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இன்று கருத்து வெளியிட்டார்.
දැන් ඇමතුමාට මේ ලැබෙන්න යන තනතුර සියලුම දෙනා බය වෙලා.
ඔව්, ඒක තමයි ඒ තනතුරු
ஆம், பதவி தொடர்பில் இதுவரையில் யோசனை மாத்திரமே முன்வைக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் தீர்வொன்று எடுக்கப்படவில்லை. எனினும் ஊழல்வாதிகளுக்கு ஆசி வழங்கும் ஊழல்வாதிகளுடன் தொடர்பில் உள்ள சில அரசியல்வாதிகள் உள்ளனர். இந்த தகவல் கிடைத்தவுடன் அவர்கள் குழம்பியுள்ளனர். அரசியலில் தற்போது இல்லாத சில நாட்டை விட்டு சென்றுள்ளதாகவும் தகவல் கிடைத்துள்ளது.
දැන්ටම රට ඇරලත් ගිහිල්ලා කියලා සමහරු.
ඇමතුමා, මේ ඔය කියන විට ඔය තනතුර අර ගිය ආණ්ඩුවේ තිබ්බා වගේම උද්ඝෝෂණය කරන අයට වෙඩි තියලා ගහලා මරන එක තනතුර.
නෑ, අපි අනිවාර්යයෙන්ම ඒ විකල්පයට යන්නේ නෑ.
இல்லை, அந்த புரட்சிக்கு நாம் நிச்சயமாக செல்ல மாட்டோம். ஆர்ப்பாட்டம் இடம்பெறும் போது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதை ராஜபக்ச புரட்சி என்றே நாம் அதனை கூறுவோம். கலந்துரையாடலின் ஊடாக நாம் ஆர்ப்பாட்டங்களுக்கு தீர்வு வழங்கவே செல்கிறோம். ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏதேனும் அத்தியாவசிய சேவைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயற்படுவார்களாயின் வேறு விதமாக நாம் அந்த சேவையை வழங்குவோம். அந்த துறையில் அனுபவம் உள்ள ராணுவத்தினர் அல்லது போலீசாரை கொண்டு அதனை முன்னெடுத்துச் செல்ல முடியும். அவ்வாறு இல்லாத ராஜபக்சவினர் செய்த விடயங்களை ஒருபோதும் நாம் செய்ய மாட்டோம். அதனை விட அரசியலிலிருந்து விலகிச் செல்வோம்.
මහත්වරු වගේ.
මේකේ ඇත්ත කතාව මොකද්ද?
ඉතින් ජෝන්සන්
ஜான் செனவிரத்ன மற்றும் எஸ் பி திசாநாயக்க, டிலான் பெரேரா போன்றவர்கள் கூறும் விடயங்களை அவதானிக்கும் போது அவர்களின் புத்திக்கு என்ன நேர்ந்துள்ளது என எண்ண தோன்றுகிறது. சித்த சுவாதீனத்துடன் பேசுகின்றார்களா, ஏதேனும் கொள்கையின் அடிப்படையில் பேசுகிறார்களா என்ற கேள்வி எமக்கு எழுகிறது.
ප්‍රශ්නාර්ථ ලකුණක් ඇති වෙනවා.
වගේ අනවශ්‍ය බලයක් දෙන්න තමයි ඔබතුමාට මේ රජය විසින් ජනාධිපතිතුමා විසින් උත්සාහ කරන්නේ කියලා.
කුමාර් ගුණරත්නම්ද?
குமார் குணரத்னம் தொடர்பில் நான் அதிர்ச்சி அடைகிறேன். கந்தளாயில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குமார் குணரத்னம் எனது மேசைக்கு அருகில் வந்து மண்டியிட்டு பல்கலைக்கழக மாணவர் என்பதால் தனது உயிரை காப்பாற்றுமாறு என்னிடம் கோரினார். நான் அவரை காப்பாற்றினேன். அதற்கு நன்றி இருந்தால் குமார் குணரத்னம் என்னை பற்றி தவறாக பேசுவது நியாயமற்றதாகும்.
ඝාතනය කරන එක ඉතාම අසාධාරණයි.
களனி ஹெலேனா விஜயவர்தன மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.